சற்று முன் ராஜினாமா செய்தார் alunar Ravi. புதிய ஆளுநரை அதிரடியாக அறிவித்த ஜனாதிபதியால் பரபரப்பு. அதாவது ஆளுநர் ரவிக்கும் தமிழக அரசுக்கும் தொடர்ந்து மோதல் போக்கு ஏற்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழக அரசு சட்டப்பேரவையில் ஒப்புதல் கொடுத்த மசோதாக்களை அனுமதி கொடுக்காமல் பல மாத காலம் alunar Ravi கிடப்பில் போட்டு காலம் தாழ்த்தி வருவதாக தொடர்ந்து புகார்கள் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக அரசுக்கு எதிராக தமிழக அரசு நிகழ்வில் விமர்சித்து பேசுவது, கல்லூரி மாணவர்கள் பட்டமளிப்பு விழாக்களில் RSS கருத்துக்களை பேசுவது என தமிழக அரசு புகார் கூறி வருகிறது. மேலும் ஆளுநர் செயல்பாடுகளுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கும் தொடர்ந்துள்ளது. இந்த வழக்கில் ஆளுநருக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களையும் நீதிபதிகள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் தமிழக அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்த ஆளுநர் உரையை வாசிக்காமல் கூடுதலாக சேர்த்தும் வார்த்தைகளை நீக்கியும் பேசினார். இதனால் கடந்த 3 ஆண்டுகளாக தமிழக சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையானது உரிய முறையில் வாசிக்காமல் மோதல் போக்கு ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் பீகார் மாநிலம் பாட்னாவில் நடைபெற்ற 85வது அகில இந்திய சட்டமன்ற பேரவைத் தலைவர்கள் மாநாட்டில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் மு. அப்பாவு கலந்து கொண்டு அரசியலமைப்பு சட்டத்தின் 75வது ஆண்டு விழாவில் உரையாற்றினார். அப்போது சட்டமன்ற மரபுகள், மசோதாக்கள் தாக்கல் திட்டங்களுக்கு ஒப்புதல் குறித்தும் பேசினார். மேலும் ஆளுநரின் செயல்பாடுகள் தொடர்பாகவும் விமர்சித்தார். அதேபோல் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் ஆளுநர் குறித்து பேசிய போது இடையிடையே குறுக்கிட்ட மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஸ் சிங் நாராயணன் சிங் ஆளுநர் குறித்து பேசக்கூடாது எனவும் ஆளுநர் குறித்து சட்டப்பேரவைத் தலைவர் பேசியது நிகழ்ச்சி குறிப்பில் பதிவாகாது எனவும் தெரிவித்தார். தமிழ்நாடு ஆளுநர் அரசியல் சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். இது குறித்து என்னால் இந்த அமைப்பில் பேச முடியவில்லை என்றால் வேறு எங்கு பேசுவது என்று சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு கேள்வி எழுப்பினார். இருந்தபோதும் ஆளுநர் குறித்து மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் பேசியது நிகழ்ச்சி குறிப்பில் பதிவாகாது என மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஸ் சிங் நாராயண் சிங் தெரிவித்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் அப்பாவு மாநாட்டிலிருந்து வெளிநடப்பு செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தமிழக ஆளுநராக rn Ravi கடந்த 2021ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். அப்போதிலிருந்தே தமிழக அரசுக்கும் அவருக்கும் மோதல் போக்கு இருந்து வருகிறது. இந்தி மொழி, நீட் தேர்வு, புதிய கல்விக் கொள்கை ஆகியவற்றுக்கு தமிழக அரசு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில்தான் அதற்கு ஆதரவான கருத்துக்களை ஆளுநர் தொடர்ந்து பதிவு செய்து வருகிறார். மேலும் தமிழக அரசு தயாரித்து வழங்கும் ஆளுநர் உரையை சட்டப்பேரவையில் வாசிக்காமல் சில பகுதிகளை நீக்கியும் சேர்த்தும் படித்து சர்ச்சையை ஏற்படுத்தினார். அவை நிகழ்ச்சிகளில் பங்கேற்காமல் வெளியேறினார். தமிழகத்தில் அரசு நிகழ்ச்சிகளின் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் நிறைவாக தேசிய கீதமும் பாடப்பட்டு வரும் நிலையில் நிகழ்ச்சியின் தொடக்கத்திலும் தேசிய கீதம் பாட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார்.
இதற்கிடையேதான் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்கள் மற்றும் பல்வேறு திட்டங்களுக்கான அரசாணைகளுக்கு ஒப்புதல் அளிக்காதது உள்ளிட்ட பிரச்சனைகளுக்காக தமிழக ஆளுநர் rn ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு தமிழக அரசுக்கு சாதகமாக அமைந்தால் உறுதியாக alunar Ravi மாற்றப்படுவார், தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவார் என்று ஜனாதிபதி தரப்பிலிருந்தே தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை ஜனாதிபதி திரௌபதி முர்மு விரைவில் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.